நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். என் பெயர் மாதுரி மல்ஹோத்ரா. நான் லூதியானாவில் வசிக்கிறேன். 2021இல் எனக்கு நரம்புகளில் கடுமையான வலி ஏற்பட்டது. என் புருவத்தின் வலது பக்கத்திலிருந்து என் கண், காது, மூக்கு மற்றும் பற்கள் வரை ஒரு கூர்மையான மின்சார அதிர்ச்சி ஓடியது போல் உணர்ந்தேன். வலி தாங்க முடியாத அளவுக்கு பல் துலக்கவோ சாப்பிடவோ முகம் கழுவவோ கூட முடியவில்லை. மருந்து எடுத்துக்கொண்டால் வலி நின்றுவிடும். மருந்து எடுத்துக்கொள்ளாவிட்டால் மீண்டும் வந்துவிடும், மேலும் மோசமாகிவிடும். அதை கட்டுப்படுத்த நான் மருந்தின் அளவை அதிகரிக்க வேண்டியிருந்தது. நான் ஒரு நாளைக்கு 4 மாத்திரைகள் எடுத்து 6ஆக அதிகரித்தேன். சில நேரங்களில் 8 அல்லது 10, வலியின் தீவிரத்தை பொறுத்து. வலி அதிகமாகும் போதெல்லாம் மருத்துவர் மருந்தின் அளவை அதிகரித்தார். காலப்போக்கில் வலி அதிகரித்தது மற்றும் மருந்து பயனற்று போனது. இது சுமார் 1.5 வருடங்கள் தொடர்ந்தது. ஜனவரி 2023இல் ஸ்ரீ அம்மா பகவானின் தரிசனத்தை பற்றி அறிந்தேன். அப்போது குளிராக இருந்தது. குளிர்ந்த கால நிலையில் என் வலி மோசமடைந்ததால் என் வீட்டை விட்டு வெளியே செல்வதை நான் தவிர்த்தேன். மொட்டை மாடிக்கு செல்வதை கூட தவிர்த்தேன். ஆனால் ஸ்ரீ பகவான் என்னை ஆசீர்வதிப்பார் மற்றும் என் துன்பங்களிலிருந்து விடுவிப்பார் என்று நான் நம்பியதால் தரிசனத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற வலுவான உந்துதல் எனக்கு இருந்தது. குளிரையும் பொருட்படுத்தாமல் ஸ்ரீ அம்மா பகவானை தரிசனம் செய்ய சென்று என் துன்பத்தை போக்க வேண்டும் என்று தீவிரமாக வேண்டிக் கொண்டேன். தரிசனத்திற்கு 2 மாதங்களுக்கு பிறகு நான் மருந்துகளை உட்கொள்வதை முற்றிலுமாக நிறுத்திவிட்டேன். மேலும் வலி முற்றிலும் மறைந்தது. இப்போது 1 வருடமாகிறது. நான் முழுமையாக குணமடைந்து விட்டேன். நான் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். என் அன்பான ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு அதிசயமான அற்புதத்தை நிகழ்த்தியதற்கு நன்றி. தெய்வீக தலையீடு இல்லாமல் இத்தகைய குணப்படுத்துதல் சாத்தியமில்லை. மிக்க நன்றி ஸ்ரீ பரம்ஜோதி. என் வலிகள் மற்றும் துன்பங்கள் அனைத்தையும் போக்கியதற்கு கோடி கோடி நன்றிகள். ஸ்ரீ பரம்ஜோதி எப்போதும் உங்கள் தாமரை பாதங்களில்.